Milky Mist.
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா ஒன்லி மில்கி மிஸ்ட்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இது Digital Thinnai. கரூர்ல நேற்று நாற்பது பேரை பலி கொண்ட நடிகர் விஜயுடைய தவெக பிரச்சார கூட்டத்தின் கொடும் துயரம்தான் இன்னைக்கு எல்லா இடத்திலும் பேசப்பட்டு வருது. இதை கொஞ்சம் உன்னிப்பா நம்ம பார்த்தோம்னா நிறைய முக்கியமான விஷயங்கள் இருக்கு. முதல் விஷயமா டெல்லியிலேருந்து ஆரம்பிக்கலாம். கரூர் சம்பவம் தெரிஞ்ச உடனேயே ஜனாதிபதி, துணை ஜனாதிபதி, மோடி, அமித்ஷா, ராகுல், கார்கே என எல்லாரும் வேதனைப்பட்டு அறிக்கை விட்டிருக்காங்க. அதே நேரத்தில் டெல்லி ரெண்டு விஷயத்த பண்ணியிருக்கு. ஒன்று, டெல்லி உள்துறை அமைச்சகத்தில இருந்து தமிழக அரசுடைய தலைமைச் செயலாளரை தொடர்பு கொண்டு பேசி நிலவரத்தை கேட்டிருக்கிறாங்க. சிஎம்மோட நடவடிக்கைகள் எப்படி இருக்கு அப்படின்னு விசாரிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா கரூர் சம்பவம் பற்றி ரிப்போர்ட் அனுப்புங்கன்னு ஆர்டர் போட்டிருக்கிறாங்க. இதே மாதிரி ஆளுநர் மாளிகைக்கும் டெல்லி போன் அடிச்சிருக்கு. ஆளுநர் ரவியிடமும் கரூர் சம்பவம் பற்றி ஒரு அறிக்கை அனுப்புங்க அப்படின்னு டெல்லி கேட்டிருக்கிறாங்க. அவரும் தமிழக அரசிடம் இப்ப அறிக்கை கேட்டிருக்கிறார். இது மிகவும் சீரியஸான விவகாரமாக போய்கொண்டிருக்கு. இதுல இன்னொரு கோணம் தான் திமுகவுக்கு ஷாக் கொடுத்திருக்கான். அதாவது இந்த சம்பவத்தை வச்சு திமுகவுக்கு எதிராக எதையாவது செய்யலான்னு நினைக்கிதான் டெல்லி அப்படின்னு அங்கிருக்கக்கூடிய சோர்ஸ் நமக்கு தகவல் சொல்றாங்க. சரி, கரூரில் நடந்த விஜய் பிரச்சாரத்துக்கும் திமுகவுக்கும் எப்படி முடிச்சு போடுறாங்க? கரூர் சம்பவம் என்ன நடந்துச்சுன்னு நம்ம எல்லாரும் டிவியில பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். அதே நேரத்துல விஜய் கட்சி தவெக, பாஜக இவங்க எல்லாம் வேறு ஒரு கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதை தான் டெல்லி கெட்டியா புடிச்சுக்க நினைக்கிறாங்களாம். அந்த கதை என்ன அப்படின்னா, விஜய் கூட்டம் நடந்த போது கரண்டை கட் பண்ணிட்டாங்க. ஜென்ரேட்டரை ஆன் செய்ய போனா அதுக்கான வயரையும் கட் பண்ணிட்டாங்க. அந்த நேரம் பார்த்து விஜய் மீது கூட்டத்துல இருந்து செருப்பு வீசப்பட்டிருக்கிறது. இன்னும் கொஞ்சம் பேர் கூட்டத்துல நுழைஞ்சு பிரச்சனை செஞ்சுட்டாங்க. அப்ப போலீஸும் தடியடி நடத்திருச்சு. இதனாலதான் ஒட்டுமொத்த கூட்டமும் செதறி ஓடி இவ்வளவு பெரிய துயரம் ஆயிடுச்சு. இது திமுகவோட திட்டமிட்ட சதின்னு தவெக பாஜக சொல்ற கருத்தை தான் டெல்லி உடும்பு புடியா புடிச்சுக்கிட்டு அந்த கோணத்திலேயே இந்த பிரச்சனையை பார்க்குது அப்படின்னு சொல்றாங்க டெல்லி சோர்ஸ். சரி, இப்படி கதை கட்டுறது இருக்கட்டும். ஆனா உசுறு போற நிலைமையில மக்கள் தவிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப விஜயும் அவங்க நிர்வாகிகளும் எங்கதாப்பா போனாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி பொதுமக்களிடையே இப்போ எழ ஆரம்பிச்சிருக்கு. கரூர் நெரிசல்ல மக்கள் செத்துக்கிட்டு இருக்காங்கன்னு தகவல் தெரிஞ்சதும் கரூரை விட்டு விஜய் கூட புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா அப்படின்னு முக்கியமான எல்லாருமே எஸ்கேப் ஆயிட்டாங்க. விஜயோட முகமே பயங்கரமா பேயறைஞ்ச மாதிரி இருந்திருக்கு, இறுகியும் போயிருக்கிறாரு. புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனாவுக்கு எல்லாம் என்ன பண்றது, என்ன செய்யக்கூடாது அப்படின்னு எதுவும் புரியாம பயந்து போய் எங்காவது போயிடணும் அப்படிங்கிறதுலயே குறியா இருந்திருக்கிறாங்க. நேத்து நைட்டு விஜய் வீட்டுக்கு போனவர் தானா. அதற்கு பிறகு அவருக்கு புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் எல்லாரும் ஃபோன் அடிச்சு ஃபோன் அடிச்சு பார்த்து ஓஞ்சு போயிருக்கிறாங்க. அட்வைசர் ஜான் ஆரோக்கியசாமியை பிடிக்கலாம் அப்படின்னா அவரோட ஃபோனு ஸ்விட்ச் ஆஃப்ல இருந்திருக்கு. இரவெல்லாம் தாவேக்காவுடைய இரண்டாம் கட்ட தலைகள் அல்லாடி போயிட்டாங்களாம். மீடியாக்களுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு யாருக்கும் தெரியல. எதை சொல்லணும் சொல்லக்கூடாதுன்னு நிர்வாகிகளுக்கு எதுவுமே புரியலையாம். இன்னொரு பக்கம் பலி எண்ணிக்கையும் கூடி கூடிக்கிட்டே போகும்போது ரொம்பவே பதட்டமாயிட்டாங்களாம். சரி, அப்ப எப்பதான் விஜய் ஃபோனை ஆன் பண்ணாரு, எப்பதான் அவரை காண்டாக்ட் பண்ண முடிஞ்சுது? இன்னைக்கு காலையில எட்டு மணிக்கு மேலதான் விஜயை காண்டாக்ட் பண்ண முடிஞ்சுதான். அப்போதான் ஜான் ஆரோக்கியசாமி கூட ஃபோனை ஆன் செஞ்சிருக்கிறாரு. அதுக்கு அப்புறமா விஜய் கிட்ட பேசியிருக்கிறாங்க. ஒரு டிஸ்கஷன் நடந்திருக்கு. அப்பதான் இறந்தவங்களுக்கு அரசு ரூபா பத்து லட்சம் தருதுன்னா நம்ம இருபது லட்சம் தரணும்னு அறிவிக்கலான்னு முடிவெடுத்திருக்கிறாங்க. வேற என்ன முடிவுகள் எடுத்தாங்களாம்? நம்ம சொன்ன மாதிரி பாஜக என்ன கோணத்துல அணுகுதோ அதே கோணத்துல விஜயும் அணுகணும்னு நினைக்கிறாராம். கரூர் சம்பவமே திமுகவோட திட்டமிட்ட சதின்னு சொல்லி சிபிஐ விசாரணை கேட்கலான்னு பேசி முடிவெடுத்திருக்காங்களாம். திமுக மேல பழிய மொத்தமா போட்டுட்டு சிபிஐ விசாரணை கேட்டு விஜய் அறிக்கை எந்த நேரத்திலும் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறதாம். சரி, அதே சமயம் போலீஸ் கேஸ் போட்டிருக்கே தவெக நிர்வாகிகள் மேலையும் புஸ்ஸி ஆனந்த் மேலையும். ஆமாம், கரூர் மாவட்ட செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார்னு பல பேர் மேல கேஸ் போட்டு வச்சிருக்கு போலீஸ். அதுக்கப்புறமா போலீஸ் தரப்பு தெளிவா விளக்கம் மேல விளக்கம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. விஜய் என்ன செஞ்சாரு, விஜய் கூட இருந்தவங்க செஞ்சது என்ன, அவங்க பேசுனது என்ன, கூட்டம் எப்படி கூடுச்சு அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லிக்கிட்டே இருக்கு போலீஸ். சரி, நாகை திருவாரூரில் வராத கூட்டம் கரூர்ல எப்படி வந்தது? இதுக்கு எல்லாரும் சொல்றது புஸ்ஸி ஆனந்த தான். முதன் முதலாக திருச்சியில விஜய் பிரச்சாரம் தொடங்கினார். அது முதல் கூட்டம் அப்படிங்கிறதுனால எல்லா மாவட்டத்துல இருந்தும் ஆட்கள் வரணும்னு ஆர்டர் போட்டிருந்தாரு புஸ்ஸி. அது ரொம்பவே கலேபரம் ஆயிடுச்சு. அதனால நாகை திருவாரூர் பிரச்சாரத்துக்கு வெளியூர்காரவங்க யாரும் வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா நாகை திருவாரூர்ல கூட்டம் ரொம்ப கம்மியா போக நாமக்கல் கரூருக்கு மறுபடியும் பழைய ஃபார்முலாவை எடுத்துட்டு வந்திருக்கிறாரு. வெளியூர்கள்ல இருந்து ஆட்களை வர சொல்லி இருக்கிறார் புஸ்ஸி ஆனந்த். இப்படி ஏடா கூடமா கூட்டத்தை காண்பிக்க புஸ்ஸி ஆனந்த் செஞ்ச வேலை தான் கரூர்ல கூடிய பெருங்கூட்டம் என்கிறது தவெக வட்டாரங்கள். இப்போ புஸ்ஸி ஆனந்த் மீதும் தான் கேஸு ஃபைல் ஆயிருக்கு. போலீஸ் கேஸ் போட்டதுமே தவெக நிர்வாகிகள் கோர்ட்டுக்கு ஓடிட்டாங்க. இந்த மனுக்கள் விசாரணைக்கு வரும்போது புஸ்ஸி ஆனந்தும் மற்றவங்களும் முன்ஜாமீன் கேட்க போகிறார்களாம். சரி, இந்த நெரிசலான இடத்தை ஏன் கொடுத்தாங்க, தவெக கேட்ட இடத்தை தர வேண்டியதானே அப்படிங்கிற விமர்சனங்களும் வருகிறது. அதற்கும் பதில் இருக்கிறது. கரூர்ல தவெக கேட்ட இடத்தை போலீஸ் தரவில்லையா? அப்படித்தான் அதிமுக எம்பி இன்பதுரை சொல்லிக்கிட்டு இருந்தார். ஆனா தமிழக அரசு தரப்புல ஆதாரப்பூர்வமாக விஜய் கட்சி கேட்ட இடம் எது, போலீஸ் தந்த பெரிய இடம் எது அப்படின்னு விலாவரியா ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல கரூர் பேருந்து நிலைய ரவுண்டானா பகுதியில் அனுமதி கேட்டபோது அது அனுமதிக்கப்பட்ட பகுதியல்ல என மறுத்த போலீஸ் வேலுச்சாமிபுரத்தை அதிமுகவுக்கும் விஜய்க்கும் ஒதுக்கியது. ஆனால் அதே ரவுண்டானாவை ஸ்டாலினுக்கும் உதயநிதிக்கும் மட்டும் ஒதுக்கியது எப்படி என்று அதிமுக எம்பி இன்பதுரை அவர்கள் சமூக வலைத்தளங்கள்ல பதிவிட்டிருந்தார். முதல்வர் மற்றும் துணை முதல்வர் கலந்து கொண்டதாக காண்பிக்கப்பட்ட புகைப்படத்துல இருக்கிற இடம் உண்மையிலேயே கரூர் பேருந்து நிலைய ரவுண்டானா. தவெக தரப்புல அனுமதி கேட்டது லைட் ஹவுஸ் ரவுண்டானா. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குங்க. பேருந்து நிலைய ரவுண்டானா இல்ல, ரெண்டும் வெவ்வேறு பகுதின்னு இப்போ விளக்கம் தரப்பட்டிருக்கு. அதே போல ஏடிஜிபி டேவிட்சன் தேவாசீர்வாதமும் பிரஸ் மீட்ல தாவேகாவினர் முதலில் கேட்ட லைட் ஹவுஸ் ரவுண்டானா பகுதி மிகவும் ஆபத்தான இடங்க. ஏன்னா ஒரு பக்கம் பெரிய பெட்ரோல் பங்க் இருக்கு, இன்னொரு பக்கம் அமராவதி ஆறும் பாலமும் இருக்குது. அதே மாதிரி அவங்க கேட்ட இன்னொரு இடமான உழவர் சந்தையும் குறுகலான இடம்தான். அதனால அண்மையில வேற ஒரு கட்சி கூட்டம் நடத்தின வேலுச்சாமிபுரம் பகுதியை சொன்னோம். அதாவது அதிமுக பொதுச் செயலாளர் இபிஎஸ் பேசின இடப்பகுதியை அவர் கூறுகிறார். அதையும் அவங்க ஒப்புக்கிட்டாங்க. விஜய் பிரச்சாரத்துல அதிகமான போலீஸ் பாதுகாப்பு கரூர்ல தாங்க போடப்பட்டிருந்தது. விஜய் பேசும்போது கரண்ட் கட்டும் ஆகல, கல்வீச்சும் நடக்கல என்று அவர் தன்னிலை விளக்கம் கொடுத்திருக்கிறார். சரி, தமிழ்நாடு அரசு தரப்புல என்ன சொல்றாங்க? சிஎம் ஸ்டாலினுக்கு கரூர் தகவல் கிடைச்ச உடனேயே ரொம்பவே அதிர்ச்சி ஆயிட்டாரு. அப்போவே அமைச்சர்கள் மாசு, அன்பில் மகேஷ் எல்லாரையும் கரூர் போக சொல்லிட்டாரு. செந்தில் பாலாஜி கிட்டையும் பேசி நிலவரத்தை கேட்டாரு. நேற்று இரவே தலைமைச் செயலகம் போய் தலைமைச் செயலாளருடன் ஆலோசனை நடத்திட்டு இரவோடு இரவாக அமைச்சர்கள் நேரு, வேலுவுடன் திருச்சி போய் அங்கிருந்து கரூருக்கு கார்ல போனாரு. துணை முதல்வர் உதயநிதியும் துபாய் பயணத்தை பாதியில ரத்து செஞ்சுட்டு இன்னைக்கு காலையில கரூர் வந்துட்டாரு. கரூர்ல பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் உதயநிதியை பார்த்து கதறிக்கிட்டே, சார் அவனுங்களை விடாதீங்க சார், விடாதீங்க சார்னு கதறி அழுததுல ரொம்பவே உடைஞ்சு போயிட்டாரு. அப்பவே சிஎம் ஸ்டாலினுக்கு போன் போட்டு கரூர் நிலவரத்தை சொல்லிட்டு யாரா இருந்தாலும் நம்ம விடக்கூடாது, ரொம்ப கடுமையா நடந்துக்கணும்னு சொல்லி இருக்கிறாரு. சரி, இவ்வளவு சாவு நடந்திருக்குன்னு அதுக்கு காரணம் விஜய் அப்படின்னு சொல்லி நடவடிக்கை எடுப்பாங்களா? இதை பற்றி எல்லாம் கூட கோட்டை வட்டாரங்கள்ல நம்ம பேசணும். அப்போ புஷ்பா பார்ட் டூ சினிமா விவகாரத்துல ஒரு ரசிகை செத்ததுக்கு அல்லு அர்ஜுனாவை தூக்குச்சு தெலுங்கானா போலீஸ். அதே மாதிரி விஜயையும் கைது செஞ்சாதான் சரியா இருக்கும்னு அமைச்சர்கள் பலரும் சிஎம் கிட்ட சொல்லியிருக்காங்க. போலீஸ் அதிகாரிகள் சிலரிடமும் பேசியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் கிடைக்குது. அப்போ விஜய் கைது செய்யப்படுவாரா? எப்போது கைது செய்யப்படுவார்? விஜயை கைது செய்ய எல்லா முகாந்திரமும் இருக்குன்னு அரசுக்கும் தான் தெரியும். அதே நேரத்தில் அப்படியெல்லாம் கைது செஞ்சா அதையே அரசியலாக்கிடுவாங்க அப்படின்னு சிஎம் நினைக்கிறாராம். அதனால தவெக நிர்வாகிகளே கோர்ட்டுக்கு போயிருக்காங்க தானே, கோர்ட்டு என்ன முடிவு சொல்லுதோ அதையே செய்வோம், கோர்ட்டு என்ன சொன்னாலும் கண்டிப்பா செய்வோம், அது விஜயை கைது செய்ய சொன்னாலும் கூட என சிஎம் தரப்பில் திட்டவட்டமாக சொல்லப்பட்டிருக்கிறதாம். ஆகவே கோட்டையே பரபரத்து கொண்டிருக்கிறது.
Milky Mist.
இதுதான்
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மின்னம்பலம் டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.